சிம்மராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியாகிறார். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு சனிக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். சந்திரன் ரெண்டரை நாள்லேயே கடந்தவர், ஆனால் சனி மட்டும் ரெண்டரை வருஷம் ஆகும். நின்று நிதானிச்சு நிலைச்சி பலனை தருபவர். நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெட்ட பலனாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த சனி மீன ராசியில ரெண்டரை ரெண்டரை வருஷம் சஞ்சரிக்க போகிறார் இந்த பங்குனி பதினஞ்சாம் தேதியிலிருந்து. இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும்? நல்ல பலன்கள் ஏற்படுமா, கெட்ட பலன்கள் ஏற்படுமா? செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக சனி அப்படிங்கிறவர் ஜாதகத்தில் ஆயுள் கிரகம். ஒருத்தர் அற்ப ஆயுளா, தீ மத்தியம ஆயுளா, தீர்க்க ஆயுளா, இதெல்லாம் சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா சனியை வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா சனி தான் ஆயுள் கிரகம். அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. அதாவது ஆயுளை வச்சு ஆயுள் இருந்தால் மட்டும்தான் எந்த விதமான பலன்களும் செல்லும். அப்போ அந்த ஆயுள் ஆயுளை சொல்லக்கூடிய கிரகம் சனி. அதே போல் பார்த்தீங்கன்னா சனி தான் கர்மகாரகன். கர்மானா என்ன? செயல். நம்ம செய்யக்கூடிய நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்ல செயல் கெட்ட செயல், அதற்கு ஏற்றவாறு பலனை கொடுப்பவர் சனி. சனி வந்து ஒருத்தருடைய தொழில் கிரகம். அதாவது இந்த பூமியில பிறந்த எல்லாரும் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு தான் ஆகணும். அந்த தொழில் லாபகரமாக இருக்குமா, அந்த தொழில் சிறப்படையுமா, தொழில் இவருக்கு எப்படி அமையும், இது எல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் சனி. சனி வந்து ஒருத்தருடைய ஆணவம், இந்த கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி அஷ்டம சனியாக வரும் பொழுது ஒருத்தருடைய ஆணவத்தை ஆணவம், அகங்காரம், திமிர் இதெல்லாம் வந்து அழிக்கக்கூடியவர், அனைத்து அழித்து பக்குவப்படுத்தக்கூடியவர் சனி. இந்த சனி சிம்ம ராசிக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் உடையவர். ஆறாம் இடம் என்பது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம் ஏழாம் இடம். இந்த ஆறுக்கும் ஏழுக்கும் உடையவர் சனி எட்டாம் இடத்துல மறைகிறார். அஷ்டம சனியாக ரெண்டரை வருஷம் சஞ்சரிக்க போகிறார் இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து. பொதுவா ஏழரை நாட்டு சனியில ஜென்ம சனி, அஷ்டம சனி, இந்த ரெண்டு சனியும் ஒருவருக்கு அதிகமான நெருக்கடிகளை கொடுக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக தசாபுத்தி யோக தசை இல்லாதவங்க, இப்போ இந்த கேது மகாதிசை, சூரிய மகாதிசை, ராகு மகாதிசை, சனி மகாதிசை, இந்த மாதிரியான தசாபுத்திகள் அவயோக திசையா, இந்த திசையெல்லாம் அவயோக திசையா ஒரு ஒருவருக்கு இருந்து இந்த திசை நடைமுறை இருக்கும் பொழுது, இந்த அஷ்டம சனி இருக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும்.
அதாவது அஷ்டமச்சனியை அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமச்சனிங்கிறது ஏழரை நாட்டு சனி ஏழரை வருஷம் கெடுபலனை எப்படி மெதுவாக செய்யுமோ அதை வேக வேகமாக செய்கிறது தான் அஷ்டமச்சனி. அதனால் இந்த அஷ்டமச்சனியில் நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. அதாவது யாரையும் நம்பி எதுலையும் இறங்கக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஐயா அதாவது ஒரு ஒருத்தருக்கு உதவி செய்ய போனால் கூட அதில் போய் நம்ம மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், வலை விரிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி கையெழுத்து டாக்குமெண்ட், இந்த மாதிரியான எந்த விதமான நம்பிக்கையின் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் யாராக இருந்தாலும், யாருக்காக நன் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் இந்த இந்த ரெண்டரை வருஷம் நம்பிக்கை சார்ந்து எந்த வேலைகளையும் இறங்கக்கூடாது. ஏன்னா மோசடி நடக்கும், நம்பிக்கை துரோகம் நடக்கும் இந்த அஷ்டம சனிங்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியில் வண்டி வாகனங்கள் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்து பயணங்களில் கவனமாக இருக்கணும், பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஸ்தானம். ஒரு வகையில் லாபம். ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சா விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அந்த அமைப்பில் வந்துடும். நோய், எதிரி, வம்பு, வழக்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனால் ஆறாம் இடம் உத்தியோக ஸ்தானமும். அப்போ உத்தியோகாதிபதியை மறைகிறார் அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள், உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும், மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும், சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். அதே மாதிரி ஏழாம் இடத்த அதிபதி அவர். ஏழாம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்லாம் சொல்லக்கூடிய இடம் இல்லையா? அப்போ வாழ்க்கை துணையிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். என்னதான் நடந்தாலும் வாழ்க்கை துணையிடம் இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து செல்லணும். இல்லைன்னா பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா என் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சமூகம், இந்த சமூகத்தில் தேவையில்லாமல் யார்கிட்டையும் பெரிய ஆளுகிட்ட மோதக்கூடாது, பிரச்சனை வந்துடும், மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம்ங்கிறது வாடிக்கையாளர், வாடிக்கையாளர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லேயே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் போட்டி பொறாமைகள் கண்டிப்பாக ஏற்படும். தொழிலிலே ஒரு சில ஏமாற்றங்களையும் கொடுக்கும் இந்த அஷ்டமச்சனி. அப்போ இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியால் அங்கே எட்டாம் இடத்துல சஞ்சரித்தாலும் மூணு விதமான பார்வை உண்டு சனிக்கு. அதாவது மூன்று, தான் இருக்கும் இடத்துல இருந்து மூணு ஏழு பத்து இந்த மூணு இடத்தையும் பார்ப்பார். இப்போ மூணாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய இடம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மெயினாக வந்து தொழிலை வந்து பாதிப்பார் அப்படின்னு. அப்போ தொழில் ஸ்தானத்தையே பார்க்குறார் மூணாவது பார்வையாக. அப்போ தொழிலில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும், தொழிலுக்காக அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குதா அப்படின்னு கொஞ்சம் மனசு இதாகும். அதேமாதிரி புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதுவும் சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம் தான். பொதுவாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த கோடு நம்பர், ரோடு நம்பர்லாம் தேவையில்லை. அவங்க பேரை சொன்னாலே அந்த இடம் தெரியும். அவங்களுக்கு வந்து லேண்ட்மார்க் தேவையில்லை. லேண்ட்மார்க் அவங்க இருக்கிற இடம் தான் லேண்ட்மார்க். அந்த மாதிரியான புகழ், அந்தஸ்து, கௌரவம் உடையவர்கள். அந்த விஷயத்தில் கையை வைக்க ஆரம்பிச்சிடும் சனி. அப்போ அதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். குடும்பத்தினரில் உள்ளவரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப ரொம்ப கவனம். அதாவது பணம் கொடுத்தா திருப்பி வர்றது கஷ்டமாக இருக்கும். கடன் வாங்க கடன் வாங்கினா அடைக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். இதை செய்ய முடியும்னு ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு முறை யோசித்து வாக்கு கொடுப்பது நன்மை. வருமானத்தில் வந்து சிக்கல் வரும். எவ்வளோ வருமானம் வந்தாலும் சேமிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதாவது கொஞ்சம் பதட்டத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில கலவரம், அது அந்நியர்களுடைய தலையீடு இருக்கும். குடும்பத்தில் மேக்சிமம் அந்நியர்களோட தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிட்டா நன்மை. இல்லைன்னா அந்நியர்களுடைய தலையீடு இந்த நேரத்தில் குடும்பத்தில் இருக்கும். அதனால் குடும்பத்தில் கலகம் பிறக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வியில் அந்த இப்போ மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியில் கொஞ்சம் படிப்பில் ஆர்வத்தை குறைச்சி கவனத்தை சிதற வைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு அந்த மாரி ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தினருடைய எதிர்பாலினம் எட்டி பார்க்கும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக பெண்ணாக இருந்தால் ஆண், இவங்க வந்து அந்த எதிர்பாலினத்தினுடைய பிர பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு குடும்பஸ்தனாக இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனை, வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அஞ்சாம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அப்படியே அதை சுமூகமாக கையாளணும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதவி விளையாட்டுலையே பதவி ஏற்கனவே பதவி சம்பந்தமாக பிரச்சனை வரும்னு சொன்னேன். அதனால் பதவி சம்பந்தமாக பிரச்சனைகள் வருவது வர்றதுங்கிறதுனால மேலதிகாரிகள் உங்களுக்கு மேலே யார் இருந்தாலும் அவங்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். ஐந்தாம் இடம் என்பது நம்மளுடைய சிந்தனை செயல்திறன். கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை நான் யோசித்து தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபட்டு மனசை தெளிவுபடுத்த வேண்டும். அந்த மாதிரியான விஷயங்களையும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக இந்த அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு அப்படிங்கிறது ரெண்டரை வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து நடக்க போகுது. இப்போ இந்த அஷ்டம சனியில் இவங்க பெருசாக அகலக்கால் வைக்கக்கூடாது முதல்ல. அதாவது இந்த நேரத்தில் தான் நான் தொழில் தொடங்குறேன், இந்த நேரத்தில் தான் வந்து ஏதாவது புதுசாக ஒரு பிளான் பெருசாக போடுறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சிட்டு போங்கிற பாலிசியை கையில் எடுத்துக்கிட்டு ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்கிறத அப்படியே நடந்து போ நடத்திக்கிட்டு, அதிலும் குறிப்பாக இந்த கேது திசை, சூரிய திசை, ராகு திசை, சனி திசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைக்கணும். பிடிவா இந்த நேரத்தில் வந்து பிடிவாதத்தை இல்லாமல் டேக் it easy policy இருந்தால் சிறப்பு. ஈஸியாக சனி இந்த அஷ்டம சனியை ஜெயிச்சு வந்துடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பொதுவாக சனி வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் தராது. யோக திசை நடக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனி நடக்கிறதாவே தெரியாது.
அவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு லக்னத்துக்கு யோகாதிபரோ இயற்கை யோகாதிபரோ இருந்து சுக்கிர திசையோ ராஜா திசையோ குரு திசையோ புதன் திசையோ இந்த மாதிரி சந்திர திசையோ இந்த மாதிரியான யோக திசை நடக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு பெருசாக தெரியாது. ஆனால் தசாபுத்தி நீச்சமத்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சி இந்த மாதிரியான அவயோக திசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த அஷ்டம சனியோட பாதிப்புலேருந்து குறையிறதுக்கு தேய்பிறை அஷ்டமி மாசத்துல ஒரு நாள் வரும். பௌர்ணமி முடிஞ்சு எட்டாவது நாள் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு விளக்கு போடலாம். சனிக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது. கருப்பு எள்ளு கலந்து சாதத்தை சனிக்கிழமை காகத்துக்கு வச்சுட்டு வரணும். ஐயப்பனுக்கு மாலை போடலாம். சாஸ்தா தர்ம சாஸ்தா தர்ம சாஸ்தாவுக்கு மாலை போடலாம். எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனாருக்கு வழிபாடு செய்யலாம். கருப்பு கலர் கொடை, கருப்பு கலர் செருப்பு இதெல்லாம் தானமாக கொடுக்கலாம். கருப்பாக ஊனமுற்றவங்களை கண்டா உதவி செய்யலாம். இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யும் பொழுது சனியால் எந்த திசை நடந்தாலும் எப்படி இருந்தாலும் பெருசாக தீமை ஏற்படாத நன்மைகள் ஏற்படும். ஆக இந்த அஷ்டம சனியிலே சிம்மராசியை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி நல்லாயிருக்கும் சிம்மராசிக்கு. அதனால் அந்த ஒரு வருஷம் பெருசாக குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, பெருசாக தீமை ஏற்படாது. ஆக கடைசி ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த இப்போ மார்ச்சிலிருந்து மே மாதம் குரு பெயர்ச்சியில இந்த டீ பீரியடில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்கள். மற்றபடி வழிபாடு parigarangal செய்வதன் மூலமாக சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளையே தரும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.